திமுக ஆட்சியில் புறக்கணிக்கப்பட்ட மாவட்டங்களின் பட்டியலில் ராணிப்பேட்டை தான் முதன்மையில் இருக்கும். நூலருந்த பட்டம் சூறாவளி காற்றிடம் சிக்கியது போல ஆகிவிட்டது இந்த மாவட்டத்தின் நிலை. ஆண்டுக்கு ஒரு முறை இன்ப சுற்றுலா செல்லும் நம் முதல்வர் சென்னைக்கு அருகிலேயே இருக்கும் ராணிப்பேட்டை பக்கம் மட்டும் வருவதில்லை. கேட்டால் வெளிநாடு செல்வது தமிழகத்தை முன்னேற்றத்தான் என்று கம்பி கட்டும் கதை வேறு.
தமிழ்நாட்டை நோக்கி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவதற்காகவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது.
எனக்கு பணம் ஒரு ஐம்பதாயிரம்.
எதுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் பணம் கேட்கிற ராஜா நீ?
சிங்கப்பூர்ல ஒரு முருகன் கோயில் இருக்கு.
சிங்கப்பூர் முருகனா?
ஆமா.
ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வளர்ச்சி திட்டங்களை வாங்க வேண்டிய இந்த பகுதி அமைச்சரோ உட்கட்சியில நடக்கும் பிரச்சனைகளை சொல்லி புலம்புவதில் தான் முனைப்பாக இருக்கிறார்.
திடீர்னு ஒரு சிலர் பதவி கொடுத்துட்டு ஆடி நிக்குதுங்க பாரு, ஐயோ பார்க்கவே முடியல.
முப்பது வருஷமா கட்சியில் இருக்கிறவன் நானு முந்தா நேரத்து வந்து கட்சியில சேர்ந்து கட்சிக்கு போறேன்னு கையை வச்சா என்னடா அர்த்தம்?
வேறப்ப சண்டை போட்டுக்கிறீங்க.
அதுக்காக அவன் உரிமை எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும்? இவனையெல்லாம் கட்சியில வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணுங்க.
ராணிப்பேட்டையில் குடிநீர் ஆதாரமாகவும் நிலத்தடி நீர்மட்டத்தை குறைய விடாமல் மீள் நிரப்பு ஆதாரமாகவும் விளங்கி வருகிறது பாலாறு நதி. இப்படிப்பட்ட நதி இன்றைய அரசின் மெத்தன போக்கால் எந்த நிலைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்களே பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையில் கழிவுநீரை சுத்திகரிக்காமல் அப்படியே திறந்துவிட்டதால்
பாலாற்றில் கலக்கும் தோல் கழிவு நீரால் நீர் ஆதாரங்கள் பாதிக்கப்படுவதாக
பாலாறு மற்றும் அதன் கிளை ஆறுகளில் தொழிற்சாலைகளில் இருந்து கழிவுநீர் வெளியேற்றப்படுவதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர்.
பாலாற்றில் செல்லும் நீரில் தோல் கழிவுகளை திறந்துவிட்டதால் அதிக அளவு நுரையுடன் நீர் பொங்கி காட்சியளிக்கிறது.
இதை தடுக்க இதுவரை இந்த திமுக அரசு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா?
மறந்துட்டேன்.
ஏனென்றால் இவர்களின் நோக்கம் பாலாற்றை முற்றிலுமாக அழித்துவிட்டு கனிம வளங்களை திருடுவதுதான்.
ஆற்காடு அடுத்த சக்கரமல்லூர் பகுதியில் பாய்ந்தோடும் பாலாற்றில் மணல் குவாரி அமைப்பதற்கு அனுமதி கேட்டு திமுக அமைச்சர்களிடம் இருந்து அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பாலாறு மட்டுமில்லை, வாலஜாபேட்டையில் நல்ல தண்ணீர் குளம் முற்றிலுமாக கழிவு நீர் குளமாக மாறியிருக்கிறது. இது போன்ற எண்ணற்ற ராணிப்பேட்டையின் நீர்நிலைகள் இந்த திமுக ஆட்சியில் சீரழிந்திருக்கிறது. முதல்வருடைய முழு கவனமும் தன்னுடைய தகப்பனாருக்கு மாநிலமெல்லாம் சிலை வைப்பதிலும் தன்னுடைய மகனை அரியாசனத்தில் ஏற்றுவதிலும் தான் இருக்கிறது.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
தமிழகத்திலேயே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தான் அதிகப்படியான மக்கள் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மக்களை பாதுகாக்க இதுவரை எத்தனை சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தி இருக்கிறார் இந்த முதல்வர்? குறைந்தபட்சம் இந்த மாவட்டத்தின் அரசு மருத்துவமனைகளாவது மக்களுக்கு பயன்பெறும் வகையில் இருக்கிறதா? அதுவும் இல்லை. மக்களுக்கு பெரும் அவதிகளை தான் இந்த பகுதியின் மருத்துவமனைகள் ஏற்படுத்தி இருக்கிறது.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அரசு மருத்துவமனையில் பெண் நோயாளிக்கு தூய்மை பணியாளர் ஒருவர் குளுக்கோஸ் ஏற்றும் video.
Twenty four hours duty தானுங்க, ஏன் டியூட்டில யாரும் இல்ல? இப்போ ஒரு பாப்பாக்கு வந்து லூஸ் மோஷன் ஆச்சு, வாந்தி ஆச்சு, நாங்க கூட்டு வந்தா வாட்ச்மேன் கொடுக்குறாரு மாத்திரை.
ராணிப்பேட்டை அருகே அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் நோயாளிகள் கடும் அவதிக்குள்ளாகிறார்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாததால் பச்சிளம் குழந்தை உயிரிழந்த சம்பவம்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
கூச்சமே இல்ல.
இந்த மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் தலைவிரித்துதான் ஆடுகிறது. அதற்கு இந்த செய்தியே ஒரு எடுத்துக்காட்டு.
அரக்கோணம் அருகே தன்னை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டதுடன் திமுக பிரமுகர்களுக்கு தன்னை இரையாக்க முயற்சிப்பதாக திமுக நிர்வாகி மீது புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்க காவல்துறையினர் மறுப்பதாக கல்லூரி மாணவி தெரிவித்துள்ளார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில ஞானசேகரன் அரக்கோணத்தில் தெய்வச் செயல் என திமுக நிர்வாகிகள் திட்டமிட்ட பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவது தொடர்கதையாகி இருக்கிறது. இந்த தைரியமெல்லாம் இவர்களுக்கு எப்படி வந்தது? நம் பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காகவாவது வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஓட ஓட விரட்டி அடிப்போம். ராணிப்பேட்டையின் முன்னேற்றத்திற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்போம்.